வணக்கம். இந்த வீடியோவில் தேர்தலில் அதில் இருக்கிற விதிகள் பற்றி பார்த்துடலாம். தேர்தல் வந்து பகுதி 15இல் இருக்குது. விதி 324லிருந்து 329A வரைக்கும் இருக்கிறது தேர்தல் பற்றினது. 324 பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையத்தை அமைப்பது பற்றி சொல்கிறது. 326 வயது வந்தோர் வாக்குரிமை அடிப்படையில் தேர்தல் எப்படி நடத்தணும் அப்படிங்கிறத பற்றி சொல்கிறது 326. இது வந்து 21 வயசுலேருந்து 18ஆக குறைச்சாங்க. எந்த திருத்தச் சட்டத்தின் மூலமானா 61வது திருத்தச் சட்டத்தின் மூலமாக 1988இல் பண்ணாங்க. அது எப்போ நடைமுறைக்கு வந்துச்சுன்னா 1989இல் நடைமுறைக்கு வந்துச்சு. அடுத்து 327. 327இல் தேர்தல் தொடர்பான சட்டங்களை இயற்றும் நாடாளுமன்றத்தின் அதிகாரம் பற்றி சொல்கிறது தான் விதி 327. அடுத்து 328 தேர்தல் தொடர்பான சட்டங்களை இயற்றும் மாநில சட்டமன்றத்தின் அதிகாரம். அடுத்து 329 தேர்தல் விவகாரங்களில் நீதிமன்றங்கள் தலையிட தடை. இதுதான் வந்து தேர்தலில் இருக்கிற விதிகள் பற்றினது.